வாழ்க்கை என்பதே அன்பினில்.
ஓ, ஏன் இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
ஓ இருங்க, வெப்பன் போட்டுக்கிறேன். இந்தாங்க, புடிங்க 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 புடிங்க. இருங்க வரேன்.
இந்தாங்க. பரவாயில்ல, இந்த காலத்துலயும் பெரிய மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்க.
மரியாதையாவது மண்ணாங்கட்டியாவது. அவன் முன்னாடி போட்டா எனக்கு கொஞ்சம் கூடன்னு கேட்பாங்க. அன்னைக்கு அப்படிதான் கூலிப்பு கேட்டான்னு சொல்லிட்டு கொடுத்ததுக்கு கீழே ரெண்டு வைக்கிறேன், மேல ரெண்டு வைக்கிறேன், பத்ததுக்கு மூக்குல ரெண்டு சொல்ல வராங்க.
என்ன சொல்றீங்க? கூலி பழம் போடுவாரா?
கூலி போடுவாரான்னு கேக்குறீங்க. தண்ணி ஓட்டாருன்னா அவரால ஒரு செகண்ட் கூட கூலி போடாம இருக்க முடியாதுங்க.
என்னது, தண்ணி ஓடுவாரா?
24 மணி நேரம் தண்ணியிலேயே தாங்க மிதப்பாரு. என்னன்னு தெரியல, இந்த 2 நாளா தண்ணி ஓடாம இருக்கிறாரு.
வரலைங்க சொன்னாங்க, அதுல வந்து போய் ஜூஸ் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, நானே இப்ப வரேன்னு சொன்னேன்.
உங்களை இல்லைங்க மாப்பிள்ள, இவரை தான் சொன்னேன்.
மாமா, இவர் உங்களுக்கு தெரியுமா?
அவர் போன வாரம் கூட சொன்னல மாப்பிள்ள, எனக்கு பொண்ணு பார்த்துருக்குன்னு. அவரோட அப்பா தாங்க மாப்பிள்ள இவரு. மாமா என்னாச்சு மாமா? மாப்பிள்ள அப்படி வர்றாரு? என்னதான் நடந்துச்சுங்க?